அன்பார்ந்தவர்களே, இந்த வக்ஃபு உரிமை மீட்பு என்பது, இந்த வக்ஃபு சொத்து என்பது ஏதோ கல்லையோ மண்ணையோ கொண்ட அல்லது வெற்று நிலங்களையோ கொண்ட சாதாரண நில உரிமைக்கான ஒரு போராட்டமாக இதை நாம் சுருக்கி பார்த்து விட முடியாது. அன்பார்ந்தவர்களே, வக்ஃபு என்பது என்னுடைய வாழ்வு, வக்ஃபு என்பது என்னுடைய ஈமான், வக்ஃபு என்பது என்னுடைய இபாதத், வக்ஃபு என்பது இறைவனுக்கும் எனக்குமான தொடர்பு, வக்ஃபு என்பது மறுமைக்கும் எனக்குமான பந்தம். இந்த பந்தத்தை உறுதிப்படுத்துவதற்காகத்தான், இதை காப்பாற்றுவதற்காகத்தான் இன்றைக்கு நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். மாறாக ஏதோ கல்லையோ மண்ணையோ வெற்று நிலத்தையோ மீட்பதற்கான ஒரு கேவலமான ஒரு போராட்டம் இது இல்லை. இது இறைவனுக்கும் எனக்குமான பந்தத்தில் எவனுக்கும் இடமில்லை என்று சொல்லக்கூடிய மகத்தான உன்னதமான போராட்டத்தை இன்றைக்கு SDPI கட்சி எடுத்திருக்கிறது, இந்தியா முழுவதும் எடுத்திருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்திலே இந்த கயவர்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த துடிக்கும் போது இந்த சட்ட நகல் நாங்கள் கை துடைத்து போடக்கூடிய எங்கள் டிஷ்யூ பேப்பருக்கு சமம் என்று சொல்லி இதை கிழித்து இந்தியா முழுவதும் இதை தீயிட்டு கொளுத்தி இருந்தோம். அந்த அடிப்படையில் இந்து ராஷ்டிரத்தின் முன்மாதிரி மாநிலம் என்று சொல்லக்கூடிய யோகியினுடைய மாநிலத்திலும் இந்த வக்ஃபு மாநாடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. RSS தலைமையிடமான நாக்பூரிலும் இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்திலும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பீகாரிலும் கேரளாவிலும் ராஜஸ்தானிலும் மேற்கு வங்கத்திலும் கன்னியாகுமரி முதல் கொண்டு டெல்லி வரை இன்றைக்கு SDPI கட்சி ஒரு மகத்தான எழுச்சியை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த எழுச்சி மிகுந்த போராட்டம் என்பது இது ஏதோ நில உரிமைக்கான போராட்டமாக இந்த சங்க பரிவார சங்கிகள் எண்ணிவிடக்கூடாது. இது எனக்கும் இறைவனுக்குமான பந்தம், எதிலே உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான போராட்டம். அன்பார்ந்தவர்களே, இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த சங்கி கூட்டங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், இரண்டு செய்திகளை இங்கே நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த வக்ஃபு சொத்து என்பது ஆங்கிலேயர்களுக்கு அடிமை சேவகம் செய்த சாவர்கர் வீட்டு அப்பன் சொத்து அல்ல, அல்லது காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சேவினுடைய அப்பன் வீட்டு சொத்து அல்ல, அல்லது உங்களுடைய சித்தாந்தத்தை வடிவமைத்து தந்த கோல்வால்கரின் சொத்தும் அல்ல, அமித்ஷா வீட்டு அப்பன் சொத்தும் அல்ல, மோடியின் அப்பன் சொத்தும் அல்ல, அர்ஜுன் சம்பத்தின் அப்பன் சொத்தும் அல்ல, இங்கே இருக்கக்கூடிய எவனுடைய சொத்தும் அல்ல. இது ஏழை எளியவர்களின் நலனுக்காக எழுதி வைத்த சொத்து.
அந்த சொத்தினுடைய ஒரு புடி மண்ணை கூட எடுப்பதற்கு ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கும் இறைவனுக்குமான பந்தம், எனக்கும் ஈமானுக்குமான பந்தம், எனக்கும் மறுமைக்குமான பந்தம். இந்த சொத்தின் ஒரு பகுதியை நான் விடுவேன் என்று சொன்னால் என்னுடைய ஈமானுக்கு பங்கம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு மகத்தான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு தலையிடுவதற்கு எந்த உரிமையும் இல்லை. இரண்டு அடிப்படையில் எந்த உரிமையும் இல்லை. ஒன்று, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் சமுதாய தொண்டு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு மத சுதந்திரத்தில் அரசுக்கு தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அது மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ அல்லது இந்தியாவினுடைய பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்தின் முதல்வருக்கோ இந்த சொத்து குறித்து அல்லது வக்ஃபு சொத்து குறித்து அல்லது கிறிஸ்தவ சமூகத்தில் இருக்கக்கூடிய சொத்து குறித்து, இந்து அறநிலையத்துறை சொத்து குறித்து சமுதாய தொண்டுக்காக எழுதி வைத்த சொத்துக்களை எவனும் எந்த சீர்திருத்தமும் செய்ய முடியாது என்பதுதான் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நியதி, இந்தியாவினுடைய மத சுதந்திரத்தின் அடையாளம். எனவே அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலும் இந்த சொத்து குறித்து உனக்கு அனுமதி இல்லை. இறைவனுடைய அல்லாஹ்வினுடைய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தின் அடிப்படையிலும் சரியத் சட்டத்தின் அடிப்படையிலும் உனக்கு அனுமதி இல்லை. இந்த இரண்டு விஷயத்தை வைத்து சொல்லிக் கொள்கிறோம், இது எந்த விதத்திலும் உங்களுக்கு அனுமதி இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு இந்த சொத்து இவர்கள் கையகப்படுத்துவதற்காக செய்து கொள்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சாதாரண ஒரு பாஜகவினுடைய ஒரு ரேலி நடக்கும்போது அல்லது ஒரு பேரணி நடக்கும்போது அல்லது அந்த பகுதியில் RSS BJP கூட்டத்தினுடைய பொதுக்கூட்டம் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பிரியாணி கடையினுடைய அண்டாவை கூட இந்த குண்டர்கள் விட்டு வைக்க மாட்டாங்க. பிரியாணி அண்டாவை கூட விட்டு வைக்காத இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய சொத்துக்களை எப்படி இவர்கள் விட்டு வைப்பார்கள்? அதை எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு அதை சட்டபூர்வமாக திருடுவதற்கு செய்யக்கூடிய சதித்திட்டத்தின் வெளிப்பாடுதான் இந்த வக்ஃபு சட்ட சீர்திருத்தம். இது ஏற்கனவே முந்தைய அரசுகளால் வக்ஃபு ஆக்ட் என்று சொல்லி இது பரிபூர்ணப்படுத்தப்பட்டு இந்தியாவினுடைய முகலாயர்கள் முஸ்லிம்கள் எழுதி வைத்த, ஏழை எளியவர்களுக்காக எழுதி வைத்த பல கோடி லட்சம் மதிப்புள்ள இந்த சொத்துக்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக மாநில அரசு, வக்ஃபு வாரியம், வக்ஃபு ட்ரிபியூனல் இவை எல்லாம் இருக்க இவர்கள் இவை எல்லாவற்றையும் விட்டு இதை ஒரு மறுசீரமைப்பு செய்கிறோம். அந்த மறுசீரமைப்புக்கு பெயர்தான் Unified Waqf Act and Unified Waqf Empowerment Efficient Development Act. இதை சுருக்கி சொன்னா வக்ஃபு என்பதை சுருக்கிட்டு இவர்கள் மாத்தி UMEET, உமீத். உமீத்னா என்ன தெரியுமா? உருதுல நம்பிக்கைன்னு அர்த்தம்.
நம்மளை ஏமாத்துறதுக்கு பேர் வச்சது பேர் என்னது? நம்மளை ஏமாத்துறதுக்கு பேர் வச்ச சட்டத்துக்கு பேர் என்னது? உமீத். உமீத் தான் உருதுல நம்பிக்கை என்ற அர்த்தம். இந்தியாவினுடைய அணு ஆயுத சோதனை நடத்தினாங்க. அந்த அணு ஆயுத சோதனைக்கு பெரிய குண்டை வெடிக்க வச்சு ஒரு சோதனை நடத்தினாங்க, அணு ஆயுத சோதனை. அந்த அணு ஆயுத சோதனைக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஸ்மைலிங் புத்தர். என்ன பேரு? ஸ்மைலிங் புத்தர், சிரிக்கும் புத்தர். புத்தருக்கும் யுத்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் அமைதியை போதிக்கக்கூடியவர். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நம்மளை ஏமாற்றுவதற்காக, நம்மளுடைய சொத்துக்களை திருடுவதற்காக இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தினுடைய பேரு unified empowerment efficient and development. யாரை எம்பவர்மெண்ட் பண்றதுக்கு? அதுதான் இங்க ரொம்ப பியூட்டி. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்கு நாங்க அவங்கள ஃபுல்லா என்ன செய்ய போறோம்? ஒருங்கிணைக்க போறோம், அவங்கள கல்வியில முன்னேற்ற போறோம், அவங்களுடைய திறன் வாழ்க்கையை மேம்படுத்த போறோம், டெவலப்மெண்ட் பண்ண போறோம். இதுதான் பிஜேபியினுடைய இந்த சட்ட திருத்தத்துக்கு அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய நோக்கம். கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில என்னது நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க. பிஜேபி இந்திய முஸ்லீம்கள் குறித்து கவலைப்பட்டு வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்திய முஸ்லீம்களுடைய முன்னேற்றத்திற்கும் வாழ்வுக்கும் அவங்களுடைய திறன் மேம்பாட்டுக்கும் கல்விக்கும் பயன்படுத்துற மாதிரி நாங்கள் இந்த சட்டத்தை சீர்திருத்தம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. உருட்டுலே பெரிய உருட்டு என்னது? இதுதான். கலர் கலரா ரீல் விடுறீங்களாடா, என்ன உருட்டு உருட்டுறீங்க, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க. ஏண்டா ஆட்டு கூட்டத்துக்கு ஓனாய பாதுகாப்பு வச்ச மாதிரி வக்ஃபு சொத்துக்கு பாதுகாப்பு இன்னைக்கு யாரு? பிஜேபி. உங்களை நம்பி ஒரு பிரியாணி அண்டாவை கூட விட முடியாதடா. அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த வக்ஃபு சொத்து குறித்து இவர்கள் கவலைப்பட்டு, இதுல எல்லாத்த விட இன்னொரு மேல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது, பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது, எதிர்கட்சிகளுடைய கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எல்லா முஸ்லீம்களும் யூகர்கிட்ட போய் கெஞ்சினாங்களாம், வக்ஃபு சொத்து ஃபுல்லா மாஃபியாக்கள் கையில மாட்டிருக்கு, இதை எப்படியாவது எங்களுக்கு காப்பாத்தி கொடுங்க. எப்படி ஆடுகள் போய் சிங்கத்திட்ட இருந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஓனாயிட்ட போய் கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வக்ஃபு சொத்து குறித்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இவங்கள்ட்ட போய் கேட்டாங்களாம், எங்களுக்கு எங்க வக்ஃபு சொத்தெல்லாம் பாதுகாத்து நீங்க எங்களுக்கு திறன் மேம்பாட்டுக்கு எங்களுடைய முன்னேற்றத்திற்கு இதுக்கு பயன்படுத்தி தாங்க அப்படின்னு சொல்லி. அதனால அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் எந்த உரிமைகளும் கிடைக்காத சமூகத்திற்கு உரிமைகள் வழங்குவதற்காகவே இந்த சொத்தை நாங்கள் சரியாக்கிறோம், இந்த சட்டத்தை நாங்கள் சீர்திருத்தோம்னு சொல்லி சொல்றார்.
இந்தியாவில் உலகத்தில் சொல்லக்கூடிய இந்த 2025 மிகப்பெரிய பொய்யாக அல்லது சங்க பரிவாரினுடைய மிகப்பெரிய பொய்யாக இந்த பொய்யை என்ன செய்யலாம், எழுதி வைக்கலாம். இந்த பொய் அந்த அளவுக்கு மோசமான பொய், கடைந்தெடுத்த பொய். முஸ்லீம் சமுதாயத்திற்கு நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னா நீ இதுவரைக்கும் புடுங்கின ஆணி ஃபுல்லா என்னது, தேவையில்லாத ஆணி தான். அந்த மாதிரி நீ எல்லாத்தையும் அப்படி மூடிட்டு அமைதியா உட்கார்ந்து இருந்தாலே இந்த சமூகம் எம்பவர்மெண்ட் ஆயிரும், எஃபிஷியன்ட் ஆயிரும், டெவலப்மெண்ட் ஆயிரும். ஆனா அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இவர்கள் இப்படி சொல்லக்கூடிய இந்த சூழ்ச்சி திட்டத்தினுடைய வெளிப்பாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இது நம்மை ஏமாற்றுவதற்காக இவர்கள் விஷம் தடவிய சாக்லேட்டை நம்மளுடைய கைகளில் தர்றாங்க, அல்லது ஒரு தகர டப்பாவை நமக்கு ஜிகுனா பேப்பர் சுத்தி அப்படியே அதை கவர்ச்சிகரமானதாக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான சூழ்ச்சி சதி திட்டம். ஏன் இதை இவர்கள் செய்யணும்? அன்பார்ந்தவர்களே, இந்தியாவினுடைய அதிகமான நில உரிமை கொண்ட ஒரு நிறுவனம், மிக முக்கியமான நிறுவனங்களில் 3 நிறுவனங்கள் உண்டு. ஒன்று இந்தியாவினுடைய இராணுவம். இந்தியாவினுடைய இராணுவத்திற்கு தான் அதிகமான சொத்துக்கள் உள்ளது. அதற்கு அடுத்து இந்தியாவினுடைய ரயில்வே டிபார்ட்மெண்ட். இந்தியாவினுடைய ரயில்வே துறைக்கு இராணுவத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். அதற்கு அடுத்து ஒரு துறைக்கு நில உரிமை இருக்கும் என்று சொன்னால், அதற்கு அடுத்து இந்தியாவில் அதிகமான சொத்துக்களை உடைய ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் என்று சொன்னால் அது முஸ்லிம்களுடைய வக்ஃபு போர்டு தான். அந்த வக்ஃபு சொத்தை எல்லாம் அபகரிப்பதற்காகத்தான். எங்க உள்ள வக்ஃபு சொத்து அவ்வளவும் டெல்லியினுடைய மிக முக்கியமான நகரங்களில், மும்பையின் மிக முக்கியமான வீதிகளில், மேற்கு வங்காளத்தின் மிக முக்கியமான வீதிகளில், சென்னையினுடைய மிக முக்கியமான வீதிகளில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு லட்சம் கோடி மதிப்புள்ள ஏகப்பட்ட லட்சம் கோடி சொத்துக்களை ஆட்டையை போடுவதற்காக, ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் போடுவதற்காக, அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்ப்பதற்காக ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் தான் இந்த வக்ஃபு சட்ட சீர்திருத்தம். அது அல்லாம வேற எந்த நோக்கமும் கிடையாது. முஸ்லீம்களை முன்னேற்றுவதற்காக பிஜேபி ஏதாவது சட்டத்தை கொண்டு வருமா? எல்லா சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தும் போது இப்படி தான் கொண்டு வந்தான். முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வந்தான். முஸ்லீம் பெண்கள் எல்லாம் மோடியின் கையிலும் அமித்ஷா கைகளிலையும் போய் எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, இந்த தலாக்கால நாங்க பாதிக்கப்படுறோம். அடே, மாட்டுக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லி எத்தனை முஸ்லிம்களை நீ அடித்து கொண்டிருப்ப, எத்தனை என்னுடைய சகோதரிகளை விதவையாக்கி இருப்ப, எங்களுடைய ஆசிபாக்களினுடைய கற்புகளை சூறையாடி இருப்ப. இதையெல்லாம் ஒருத்தன் செஞ்சுட்டு இந்த சமுதாயத்தை நான் முன்னேற்ற போறேன், டெவலப்மெண்ட் பண்ண போறேன், காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொன்னா வேடிக்கை இல்லை. இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை, நம்மளை எல்லாம் முட்டாள்களாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிகழ்வாகத்தான் இதை நாம் பார்க்க முடியும்.
அன்பார்ந்தவர்களே, அதற்கு அடுத்து இவர்களுடைய இந்த ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு இந்த சொத்தை அபகரிப்பதற்கான மிக முக்கியமான நோக்கம். ரெண்டாவது, இவர்கள் சொல்லுவது இதனொரு நோக்கம் என்னன்னா, இந்த வக்ஃபு சொத்து ஃபுல்லா மாஃபியாக்களுடைய கைகளில் மாட்டி இருக்கு, ரவுடி கும்பல்களுடைய கைகளில் மாட்டி இருக்குது, பெரிய பெரிய முக்கியமான இடங்கள் ஃபுல்லா யாருக்கும் பயன்படாம இவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். அது உண்மைதான். வக்ஃபு சொத்து மட்டும் மாஃபியாக்களுடைய கைகளில் மாட்டல, இந்த தேசமே இந்தியாவே மாஃபியாக்களுடைய கைகளில், ரவுடி கும்பலின் கைகளில், பாஜக RSS என்று சொல்லக்கூடிய சங்கி கூட்டத்தின் கைகள் அல்லவா சிக்கி நாசமாயிட்டு இருக்கு. அதானே உண்மை. எவ்வளவு பெரிய சபை இந்தியாவினுடைய பாராளுமன்றம் என்பது, எவ்வளவு அற்புதமான மன்றம். ஜவஹர்லால் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் சிற்பி ஜவஹர்லால் நேரு அமர்ந்த மன்றம், மரியாதைக்குரிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அலங்கரித்த மன்றம், இந்தியாவினுடைய இடஒதுக்கீடு நாயகன் VP Singh அலங்கரித்த சபை, இப்படி ஆன்றோர்களும் சான்றோர்களும் அலங்கரித்த பாராளுமன்றம் இன்னைக்கு கிரிமினல்களாலும் ரவுடிகளாலும் இந்தியாவினுடைய தங்கப்பதக்கம் வாங்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தங்க மங்கைகள்கிட்ட பாலியல் சீண்டல் செய்யக்கூடிய வக்ர புத்தி கொண்ட மோசமான கிரிமினல் எண்ணங்களை கொண்ட பெரும்பாலான மினிஸ்டர்களுக்கு மேல பாலியல் குற்றங்களும் கிரிமினல் குற்றங்களும் பிரக்யா சிங் தாக்கூர் போன்ற குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளும் அமர்ந்திருக்கக்கூடிய மன்றங்களாக மாறி போன இடத்துல உங்கள்கிட்ட இருந்து நாங்க வேற என்ன சட்டத்தடா எதிர்பார்க்க முடியும்? திருட்டு பயல்கிட்ட இருந்து வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நல்ல சட்டத்தை எதிர்பார்க்க முடியும்? அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இவர்கள் இந்த சட்டத்தை சட்டபூர்வமாக்கி நம்மளுடைய சொத்துக்களை ஜனநாயக வழியில் திருடுவதற்கான ஒரு சதி திட்டத்தினுடைய வெளிப்பாடு. அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது இந்த சட்டத்தினுடைய நோக்கம், இரண்டாவது அல்ல, இரண்டும் ஒரே நோக்கம்தான். இந்த நில உரிமை வைத்திருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து அனாதையாக்கி அவர்களை ஒண்ணுமில்லாத இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது. எந்த உரிமையும் கிடையாது. ஒரு இடத்துல நிலம் இருந்தா தான் அது என்னுடையது, என் பூமி, என் உரிமை என்று நீங்கள் பெருமையோடு சொல்ல முடியும், உரிமையோடு வாழ முடியும். அதை அபகரித்தார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு நிலம் இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள் என்று சொன்னால், உங்களுடைய வழிபாட்டு உரிமையை பறித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? அந்த அளவிற்கு மோசமான சட்ட திருத்தங்களை எல்லாம் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பல எதிர்ப்புகள் வந்துச்சு. அந்த எதிர்ப்புகள்ல எல்லாத்தையும் கடைசியில் ஒரு கண் துடைப்புக்காக ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுன்னு ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டியை போட்டாங்க. JPCன்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி.
நாடாளுமன்ற கூட்டுக்குழு, எதிர்கட்சி எல்லா கட்சிகளையும் சேர்ந்து பாஜகவுடைய மினிஸ்டர் எல்லாம் சேர்ந்து அதில் இருப்பாங்க. இந்தியா முழுவதும் கருத்துக்களை கேட்டாங்க. 543 கருத்துக்கள் அந்த சட்ட திருத்தத்தில் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் தரப்புலையும் எதிர்கட்சி தரப்புலையும் கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த எந்த திருத்தத்தையும் அந்த சட்டத்தில் சேர்க்கலங்கிறத விட கேவலம் என்ன அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் நிறைய எதிர்கட்சிகள் கொடுத்த பரிந்துரைகள் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அந்த அறிக்கையை அவனை கண்டுகொள்ளவே இல்லை. அப்ப இது என்ன ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியா, ஜாயிண்ட் புண்ணாக்கு கமிட்டியா? இது ஜேபிசினா என்னது? ஜாயிண்ட் புண்ணாக்கு கமிட்டி தானே. அப்ப நீ என்ன புண்ணாக்கு இதுல இருக்குது? நீ சொல்லக்கூடிய 14 மட்டும் சேர்த்துட்டு எதிர்கட்சிகளுடைய எந்த கோரிக்கைகளையும் அதுல சேர்க்கல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன இருக்குது இதுல? அன்பார்ந்தவர்களே, மிகவும் மோசமான ஒரு சூழ்ச்சி. இதுல வெறும் சொத்தை அபகரிப்பது மட்டுமல்ல, ஆண்டாண்டு காலமாக நாம் ஒரு மஸ்ஜிதுகளை தொழுது கொண்டிருப்போம். அந்த பள்ளிவாசல்களுக்கு எந்த ஆவணமும் இல்லை. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைத்தார் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சில்லறை சங்கி நினைச்சு இந்த கலெக்டர்கிட்ட போய் இந்த பள்ளிவாசல் வக்ஃபு இல்லை, இது என்னுடையது என்று சொல்லி ஒரு வழக்கு தொடர்வானே ஆனால் அந்த வழக்கில் தீர்ப்பளிப்பதற்கு வக்ஃபோ அல்லது வக்ஃபு ட்ரிபுனலோ ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ தேவையில்லை. இங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதை தீர்மானிக்க முடியும், இது வக்ஃபா வக்ஃபு இல்லையான்னு சொல்லி. இந்த வக்ஃபு சொத்துக்களை கணக்கெடுப்பதற்கு வக்ஃபு வாரியத்துக்கு அதிகாரம் இல்லை. 12 ஆண்டுகள் யாருடைய கைகளில் அந்த சொத்து ஆக்கிரமிப்பில் இருக்கோ 13வது வருஷம் அவன் போய் அந்த சொத்துக்கு கிளைம் பண்ணிக்க முடியும். எனவே தான் சொல்லுகிறோம், மோசமான நடைமுறை. அன்பார்ந்தவர்களே, இப்படி பல திருத்தங்களை அதில் கொண்டு வர இருக்கின்றார்கள். இதுல நாம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாம் ஒற்றை அதிகாரமாக இங்க இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியமும் வக்ஃபு ட்ரிபுனலு மாநில அரசு இது எல்லாரும் கையில உள்ளதை கலைச்சி விட்டுட்டு அப்படியே கலெக்டர் கைக்கு மாற்றக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா வக்ஃபு சொத்துக்களையும் அப்படியே ஆட்டையை போடுவதற்கும் அல்லது பிரச்சனைக்குரிய பல்வேறு மஸ்ஜிதுகள் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட அஜ்மீர் தர்கா உட்பட சம்பால் மஸ்ஜித் உட்பட இந்தியாவினுடைய மிக முக்கியமான பள்ளிவாசல்கள் அத்துணையும் இன்றைக்கு நீதிமன்றத்திலே வழக்குகளாக மாற்றப்பட்டுள்ளன. அவை அத்துணையும் பாபரி மஸ்ஜித் போன்று தீர்ப்புகள் எழுதுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அது எல்லாவற்றையும் ஜனநாயக வழியில் சட்டபூர்வமாக்குவதற்குண்டான ஒரு சூழ்ச்சி திட்டம் தான். எனவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில், அவல நிலையில் நம்மை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடியது பாஜக மட்டுமல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும்.
மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த அரசியல் சூழ்ச்சிகள், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இந்த போராட்டங்கள் அல்லது முஸ்லிம் சமுதாயத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தொடர் தாக்குதல்கள், இவை அத்துணைக்கும் பாஜக எப்படி காரணமோ அதே போன்று பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய மதசார்பற்ற கட்சிகளும் காரணம் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள சரியான நேரம் இது. எங்களுடைய மறைந்த தலைவர், SDPI கட்சியினுடைய தேசிய தலைவர், அவர் சொல்லும்போது எங்களை இந்த அடிப்படையில் தான் வார்த்திருக்காரு. பயத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் உனக்கு இறை உதவியை பெற்றுத்தராது. அந்த அடிப்படையில் தான் SDPI கட்சி இந்த சமூகத்துக்கு சொல்றோம், இனியும் பாஜகவை கண்டு அச்சப்பட வேண்டாம். பயத்தின் அடிப்படையில் நாம் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் இறைவனுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தராது. துணிந்து நாம் முடிவெடுப்போம், பாஜகவை எதிர்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு என்றைக்கு சிந்தித்து நாம் வாக்களிப்பதற்கு நிற்கிறோமோ அன்னைக்கு தான் இந்த மதசார்பற்ற கட்சிகளுக்கு வலிக்கும். அன்னைக்கு தான் நம்முடைய வாக்குகளும் நம்முடைய உரிமைகளும் பெருமதிப்பாக தெரியும். பாஜக என்று சொல்லக்கூடிய அந்த பூச்சாண்டிகளை கண்டு நாம் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இந்தியாவினுடைய 15 மாநிலங்களில் முதல்வராக இருக்கட்டும், அதெல்லாம் யாருக்கு? குனிஞ்சு நின்று பார்க்கிறவனுக்கு மட்டும்தான் நீ பிரம்மாண்டம். நிமிர்ந்து நில் மண்டியிடாதே என்று சொல்லக்கூடியவனுக்கு நீ ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட நிமிர்ந்து நில் மண்டியிடாதே என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமுறையை SDPI கட்சி உருவாக்கி இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இதுவரைக்கும் யாருக்காகவோ செயல்பட்டது போதும், யாருக்காகவோ வாக்களித்தது போதும். மால்கம் எக்ஸ் சொல்லியது போல உனக்காக பேச, உனக்காக செயல்பட, உனக்காக சிந்திக்க நீ கற்றுக்கொள். நீதி வேண்டும், உரிமை வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது ஒரு தட்டையில வச்சு, ஒரு பிளேட்ல வச்சு இந்த நீதி இந்த அதிகாரம்னு யாரும் தந்துட மாட்டாங்க. இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்துணை நீதிகளும் வீதிகளில் தான் பெறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முத்தலாக்கு தடை சட்டமா இருக்கட்டும், வக்ஃபு சட்டமா இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டமா இருக்கட்டும், அல்லது அடுத்து கொண்டு வர இருக்கக்கூடிய பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு கை பார்ப்போம் என்று சொல்லி துணிந்து களமாடுவதற்கு தயாராகுவதற்கு தான் SDPI கட்சி இந்தியா முழுவதும் ஒரு எழுச்சியை இன்றைக்கு இந்த சமூகத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. கூப்பிய கரங்களை உயர்த்தி பிடித்து நீதிக்காக இன்றைக்கு இழுத்துக் கொண்டிருக்கிறது. எனக்கென்ன என்று இருந்து மக்களை அக்கறை காட்டச் செய்து நீதிக்காக குரல் கொடுக்க செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்ட குணங்களை இந்த சமுதாயத்திலே விதைத்து ஒரு பெரிய புரட்சியை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. மக்களே, நாம் கவலைப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். இந்த அவலங்கள் மாறும், இந்த இழிநிலை மாறும், இந்த காட்சிகள் மாறும், இந்த சூழ்ச்சிகளும் மாறும், களமும் மாறும், காலமும் மாறும், எல்லாம் மாறும், மாறும் என்ற சொல்லை தவிர அத்துணையும் மாறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.